தேனிசை தென்றல் தேவாவின் 35 ஆண்டுகள் இசை பயணத்தை முன்னிட்டு நாளை புக்கிட் ஜாலில் தேசிய அரங்கில் நடைபெறவிருக்கும் தேவா இசை நிகழ்ச்சி புதிய சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு நடந்த முதல் இசை நிகழ்ச்சியில் 20,000த்திற்கும் அதிகமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். 5 மணி நேரம் நடந்த இந்த இசை நிகழ்ச்சி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. இடைவிடாத சூப்பர் ஹிட் பாடல்கள், திரைத்துறையில் தமது அனுபவங்கள், பாஷா, குஷி ஆகிய திரைப்படங்களின் பின்னணி இசை என இசை தென்றல் தேவா தனி முத்திரை பதித்திருந்தார். குறிப்பாக அவர் பாடிய கானா பாடல்களுக்கு ரசிகர்கள் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று ஆடி பாடி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். முதல் நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் தற்போது இரண்டாம் நிகழ்ச்சியில் புகழ்பெற்ற முன்னணி பாடகர்களுடன் மீண்டும் தேவா நாளை களமிறங்க இருக்கின்றார். ஹரிஹரன், அனுராதா ஸ்ரீராம், மனோ, உன்னிமேனன், ஸ்ரீகாந்த் தேவா, சபீஷ் முரளி, விஷ்ணுபிரியா போன்ற முன்னணி பாடகர்களுடன் சூப்பர் சிங்கர் புகழ் அஜய் கிருஷ்ணா, பூஜா வெங்கட், பிரியா ஜேசன் ஆகியோரும் இந்த மாபெரும் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ரசிகர்களை மகிழ்விக்க இருக்கின்றார்கள். டிக்கெட்டுகள் பரபரப்பாக விற்பனையில் இருக்கும் நிலையில் இந்த இசை நிகழ்ச்சியை காண மலேசிய ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர்.